வைராலகும் போன்சாய் செடி என்ன இப்படி சொல்லிட்டாரு? தேடும் உடன்பிறப்புகள் அதிரும் இணையம். SAVukku SHANKAR தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் mkstalin ஐ போன்சாய் செடி என விமர்சனம் செய்துள்ளார். இப்போது அந்த போன்சாய் செடி என்றால் என்ன என அனைவரும் இணையத்தில் தேடி வருகிறார்கள். போன்சாய் செடி தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. பெண் காவலர்கள் பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் யூடியூப்பில் கருத்து தெரிவித்ததற்காக யூடியூபர் SAVukku SHANKAR மீது பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டன. அவர் மீது கஞ்சா வைத்திருந்த வழக்கும் பதியப்பட்டது. இந்த வழக்குகளை அடுத்து சென்னை காவல் ஆணையர் SAVukku SHANKAR மீது குண்டர் சட்டத்தை பதிவு செய்தார். இந்த குண்டர் சட்டமானது முதலில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீக்கம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து SAVukku SHANKAR மீது தேனி மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட போதைப்பொருள் வழக்கின் கீழ் மீண்டும் ஒரு குண்டர் சட்டம் பாய்ந்தது. இந்த குண்டர் சட்டத்தை நீக்குவதற்காக SAVukku SHANKAR தாயார் உச்சநீதிமன்றத்தில் மனு தொடர்ந்தார். அந்த வழக்கானது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JP Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வின் முன் விசாரிக்கப்பட்டது. நேற்று நடைபெற்ற விசாரணையில் SAVukku SHANKAR மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அவர் மீது வேறு வழக்குகள் நிலுவையில் இல்லை என்றால் அவரை ஜாமீனில் விடுதலை செய்ய கோரியும் தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்தது. இதனையடுத்து நேற்று இரவு மதுரை மத்திய சிறையில் இருந்து SAVukku SHANKAR விடுவிக்கப்பட்டார். சிறையில் இருந்து வெளியில் வந்தவுடனே செய்தியாளர்களிடம் ஆவேசமாக பேட்டியளித்தார் SAVukku SHANKAR. அவர் கூறுகையில், எனது உடலில் 3 இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. கையிலும் கூட எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. திமுக அரசுக்கு எதிராக என்னை பேசக்கூடாது என்று காவல்துறையினர் கூறினர். அரசுக்கு ஆதரவாக பேசினால் உடனடியாக விடுவிப்பதாகவும், அப்படி செய்யவில்லை என்றால் சிறையில் இருந்து விடமாட்டோம் என்றும் கூறினர். நான் உண்மையை பேசுவதற்கு பயப்பட மாட்டேன். முதலமைச்சர் mkstalin விமர்சனங்களை சந்தித்தது இல்லை. அதற்கு அவர் பழகவில்லை. தந்தையின் நிழலில் வளர்ந்த போன்சாய் செடி போன்றவர்தான் முதல்வர் ஸ்டாலின். கருணை அடிப்படையில் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். அரசை பற்றி எந்த ஒரு உண்மையும் வெளியில் வந்துவிடக்கூடாது என்பதில் முதலமைச்சரும் அமைச்சர் udhayanithi யும் கவனமாக உள்ளனர் என்று SAVukku SHANKAR கூறினார். முதலமைச்சர் mkstalin பற்றி SAVukku SHANKAR போன்சாய் செடி என்று விமர்சனம் செய்துள்ளார். போன்சாய் என்பது ஓர் ஜப்பானிய சொல். இதன் பொருள் வீட்டினுள் வளர்க்கப்படும் ஓர் மரம் என்பதாகும். இந்த வகை சிறிய மரமானது வீட்டில் அலங்காரத்திற்கு வளர்ப்பதற்கு ஏதுவாக அரை அடி முதல் 3 அடி உயரம் வரை மட்டுமே வளர்ந்திருக்கும். இதுபோலதான் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி வளர்ப்பில் முதல்வர் mkstalin எந்த விமர்சனங்களையும் எதிர்கொள்ளாமல் வளர்ந்து விட்டார் என SAVukku SHANKAR மறைமுகமாக விமர்சனம் செய்துள்ளார். SAVukku SHANKAR மேலும் கூறுகையில், கடந்த 2023 டிசம்பர் மாதமே டிஜிபி சங்கர் ஜிவால் தமிழகத்தில் சட்டவிரோதமாக மெத்தனால் பயன்பாடு அதிகமாக புழக்கத்தில் உள்ளது என குறிப்பிட்டு முதலமைச்சருக்கு கடிதம் ஒன்றை எழுதிவிட்டார். ஆனாலும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால்தான் கள்ளக்குறிச்சியில் 66 பேர் உயிரிழந்து விட்டனர் என குற்றம் சாட்டினார். இறுதியாக எனது அலுவலகம் முடக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் ஏற்கனவே இருந்த அதே வீரியத்துடன் மீண்டும் செயல்படுவேன் என நேற்று செய்தியாளர்களிடம் SAVukku SHANKAR பேட்டியளித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.